வணக்கம் நண்பர்களே. உண்மையை உறக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தை பிரகத்வாராகி எம்பியின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் மிதுனராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர் வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மை இதுதாங்க, உண்மையைத்தாங்க சொல்கிறோம். நம்ம சேனலில் எதுக்காகவும் யாருக்காகவும் அதாவது அலங்காரமாக சொல்வது இல்லை. அதாவது உண்மையான நிலை, ஜனங்க என்ன நிலைமையில் இருக்காங்க, அந்த ராசிக்காரங்க எப்படி இருக்காங்க, அதுலேயும் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள். இதில் புனர்பூசம் வந்து கடைசி 4ஆம் பாதம் மட்டும் கடகத்தில் போயிருக்கு. இந்த நட்சத்திர ஜாதகர்கள் மிதுன ராசிக்காரர்கள் படுகிற அவஸ்தை ஏற்கனவே படுகிற அவஸ்தை தான். அதுலேயும் இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், நிதானமாக நடந்து கொள்ளணும். தேவையில்லாத பேச்சுக்கள் ஆகாது. உங்களுடைய வாய் வார்த்தைகளால் வருமானம் குறைவாகும். வாய் வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்கணும். அதே போல் உங்களுடைய செயலாக்கமாகப்பட்டது அவசரமாக இங்கோடி அங்கோடி எங்கோடியுமே கடைசியில் வந்து ஓடி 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 டியூ தான் வாங்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து சேர்ந்துடும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் ஜென்மத்தில் வந்துடுறார். அதே போல் உங்களுடைய ராசியாதிபதி கடகத்தில் சூரியனாரோட அதுலேயும் 2ஆம் தேதியே வக்ரம் அடைந்து வக்ர முடிவு எங்கே 26ஆம் தேதி வக்ர முடிவு. இதில் வந்து புதனுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் புதன் எப்படி இருக்கிறாரோ அதன் தகுந்தவாறு தான் வந்து மிதுனராசிக்காரங்க இருப்பாங்க. அப்போ அந்த புதனுடைய நிலைப்பாடு வக்ரம் பெற்று உள்ள வந்து ஒரே புழுக்கம், மனதில் வந்து மிக மோசமான புழுக்கம். அந்த புழுக்கத்தில் வாழ்வியத்தை நடத்தி கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கு சமயோஜிதமாக நடந்து கொள்ளணும். சமயோஜிதமாக எப்படி நடந்துக்கிறது?
வாய் வார்த்தைகளை மிக கவனமாக பிரயோகம் பண்ணணும். வாய் வார்த்தைகளை பொறுத்தளவுக்கு யாருக்கிட்ட என்ன பேசுனா என்ன வரும், அடுத்ததாக என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில். அதே போல் உஷ்ணாதிக்க பிரச்சனைகள் உடலில் வந்து சேர்ந்துடும். தாயாரை பொறுத்தளவுக்கு தாயாருக்கும் அவசரமாக பேசக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து சேரும். வாகன உங்களுக்கு அப்பப்போ வந்து வாகனங்கள் ஒத்துழைக்காது. உங்களுடைய மனைவி என்று சொல்லக்கூடியவர்கள் கலத்தரஸ்தானம் பொதுவாகவே வந்து அது கொஞ்சம் பகதான், அது தலை மேலே இருக்குது. இருந்தாலும் வந்து அது அதனுடைய அமைப்பில் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தொந்தரவுகள் இல்லாமல் இருக்குங்க. மற்றபடி வந்து பெரிய கொடுப்பனை எல்லாம் கிடையாது. கொடுப்பனை கொடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? கடமையே கண்ணாயிரமாக இருக்கணும். நரசிம்மர் வழிபாடு, அதிலேயும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தால் வருமானம் வரும். என்ன வருமானம் வரும்? நிறைய பொருள் ஈட்டிடலாமா, சொத்து வாங்கிடலாமா? அதெல்லாம் கிடையாதுங்க. சொத்து வாங்கிறது, பொருள் ஈட்டுறது, தன்னுடைய நிலைப்பாடை தக்க வைத்து கொள்ளலாம், அவ்வளோதான். இதுதான் உண்மை. இதில் வந்து வேறையும் அலங்கார பேச்சுகள்லாம் கிடையாது. தன்னுடைய அதாவது மிதுனராசிக்காரர்களுடைய நிலைப்பாடு இதுதான். அதுலேயும் வந்து 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு வர்றார். முகப்பொலிவு, வாக்கை காப்பாற்ற, அதாவது வந்து ஒரு போராட்டமான நிலையாக இருந்தாலும் வாக்கை காப்பாற்றலாம். வாக்கை காப்பாற்றலைனா கூட நீங்கள் எங்கே வரவு செலவு வைத்திருந்தாலும் சரி, அவர்கள் பெருசாக வந்து உங்களை இந்த மாதத்தில் 10ஆம் தேதிக்கு மேலே பொருட்படுத்த மாட்டாங்க. சரி பரவாயில்ல நாளைக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை ஆயிரும். ஆனால் அதுலேயுமே வந்து வார்த்தை ஜாலங்கள் முக்கியம். வார்த்தைகளாகப்பட்டது வசமாக உங்களுக்கு வசமாக வேண்டும் என்ற நிலையில பேசணும். பக்கத்தில் கோயில்களில் எங்கே ஹோமம் நடந்தாலும் சரி, ஆண்டு விழா நடந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, போய் கலந்துக்குங்க. சாநித்தியம் கெட்டு போயிடும். ஏன்னா அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்தம் உண்டுன்னா, அந்தணன் தனித்து எங்கே இருக்காரு? ராசியிலேயே இருக்கார். பெரிய கொடுப்பனையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் ராசியிலேயே வந்து இது என்னென்னா ஆளுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் வராது. ஆனால் பெரிய கஷ்டம் என்னென்னா பண கஷ்டம், தன கஷ்டம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைப்பாடு. ஆனால் வேலை செய்யலாம், எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய சப்போர்ட்டு கூடயே இருக்குது. அமானுஷ்யமான பிரச்சனைகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு.
அமானுஷ்ய தாக்குதல் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை நண்பர்களே. எங்கு போனாலும் உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையாராக இருந்தாலும் சரி, காவல் தெய்வம் கருப்புராயனாக இருந்தாலும் சரி, இந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு போகணும். பணம், பொருளாதாரம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா காவல் தெய்வம் அல்லது ஊர் தெய்வம் அல்லது குல தெய்வம் இவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மிருத்யுஞ்ச மந்திரம் அல்லது நரசிம்மர் மந்திரம், இதையே ஒன்றும் வேண்டாம், நரசிம்மர் மந்திரம் எங்களுக்கு தெரியலிங்க, நாங்கள் எப்படிங்க, எங்களுக்கு எப்படிங்க வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெறும் நரசிம்மரை, நரசிம்மரே மாதா, நரசிம்மரே பிதா, நரசிம்மரே நண்பன், நரசிம்மரே எனக்கு சகலம் அப்படின்னு மனசில் நினச்சிக்குங்க. ஓம் நரசிம்மாய நமக, இது மட்டும் கூட சொல்லலாம் இல்லையா? ஓம் நரசிம்மாய நமக, ஓம் நரசிம்மாய நமக, ஓம் நரசிம்மாய நமக. இதைய மனசுக்குள்ளேயே துதிபாடிட்டே இருங்க. உங்கள் ராசியாதிபதி பெருமாள், அந்த பெருமாளே வக்ரம் பெற்று உக்ரமாக இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். இதைய ஒரு நாளைக்கு 108 தடவையாவது நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் நிச்சயமாக குடும்ப தோஷம், வருமானம் வருவதற்குண்டான தோஷம் இதெல்லாம் கழிஞ்சு அவர் அதாவது ஆபத்து காலங்களில் தோன்றியவர் அல்லவா நரசிம்மர், அவர் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார். அதுக்கு உண்டான பலன்கள், அதாவது நரசிம்மர் வழிபாட்டுக்கு உண்டான பலன்கள் மகாலட்சுமியின் வடிவமாக தன பண வரவாய் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் பக்தியுடன் செயலாற்றுங்கள். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் இதெல்லாம் மேம்படும். இதை செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.